வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. இன்றைக்கு இந்த காணொலியில நாங்கள் முக்கியமான விடயத்தை பத்தி பார்க்க போறோம். அதாவது இலங்கையில கேகாலை பகுதியில பாத்தீங்கன்னா உறவினர்களுக்கு இடையில ஏற்பட்ட ஒரு சண்டையில ஒரு சிறுமியினுடைய, சிறுமி என்று சொல்ல முடியாது, ஒரு யுவதியினுடைய கை வந்து துண்டாக வெட்டுப்பட்டதை அடுத்து உடனடியாகவே அந்த யுவதியை மீட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு போயிருக்கிறேன். மறுபடியுமாக அந்த கை வந்து அந்த யுவதியினுடைய உடலில் பொருத்தப்பட்டிருக்கிறது. ஸோ இது ரொம்பவே கேட்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்படி என்ன நடந்தது, எப்படி அது எல்லாமே திருப்பி பொருத்தப்பட்டது போன்ற முழு விவரங்களை நாங்கள் இந்த காணொலியில பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சம்பவம், அதாவது இலங்கையை சேர்ந்த பெண் ஜப்பான்ல இறந்து போய் இப்பொழுது நிறைய நாட்களுக்கு பின்னராக இப்பொழுது திடீரென சில சிசிடிவி கேமரா காட்சிகள் வந்து வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஸோ அது தொடர்பான காணொலியாகத்தான் இது இருக்க போகிறது. ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இப்போ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ என்ன விஷயங்கள்ன்றதை பார்க்கலாம். இலங்கையில இருக்கக்கூடிய கேகாலை பகுதியில வந்து உறவினர்களுக்கு இடையில ஒரு பிரச்சனை ஒன்று ஏற்படுது. சரியா, பழமையாகவே எல்லா உறவினர்களுக்கு இடையிலையும் வர்ற மாதிரி முதல்ல வாய் தர்க்கமா பிரச்சனை ஆரம்பிக்குது. ஸோ பேச்சுவார்த்தைகள்ல இருந்த இந்த பிரச்சனை வந்து போக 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 கொஞ்சமே திசை மாறி, அதாவது எல்லை மீறி போய்கொண்டு இருக்குது. சரியா, அதாவது கைகலப்பா மாறுது. ஒரு கட்டத்துல மன்னா கத்தி எனப்படுகின்ற ஒரு வகை கத்தியால அதை இவர்கள் வேணுமென்றே வெட்டினார்களா அல்லாட்டி எதர்ச்சியாக பட்டதான்றது வந்து நிச்சயமாக தெரியல. ஆனாலும் மன்னா கத்தி எனப்படுகின்ற ஒரு வகை கத்தியால அங்கிருந்திருக்கக்கூடிய ஒரு இருபத்தி ஒரு வயது யுவதியினுடைய இடது கை வந்து வெட்டப்பட்டிருக்கிறது, முழங்கைக்கு கீழ்ப்பகுதியோட. சரியா, அப்ப அந்த வெட்டப்பட்ட கை வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் என்னதான் அதுல சண்டை பிடிச்சிட்டு இருந்தாலும் அப்படியே வெட்டிட்டு அதுக்கு பிறகுமா திருப்பி திருப்பி சண்டை போட்டுட்டு இருக்காம உடனடியாக அதுல வந்து கொஞ்சம் புத்தி சாதுரியமாக செயற்பட்டிருக்கிறார்கள் தான் சொல்ல வேண்டும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த வெட்டுப்பட்ட கைத்துண்டு இருக்குத்தானே, அந்த கைத்துண்டை உடனடியாகவே ஐஸ் பேக்ல போட்டுக்கொண்டு மாணவியையும் அந்த யுவதியையுமே உடனடியாக கேகாலை வைத்தியசாலையில கொண்டு போயிட்டு அனுமதிச்சிருக்கணும். அங்க அனுமதித்ததன் பின்னராக பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா கிட்டத்தட்ட நான்கு மணித்தியால போராட்டம் தான் சொல்லணும். ஏனென்னா அங்க இருந்திருக்கக்கூடிய விசேட சத்திர சிகிச்சை நிபுணரான வைத்தியர் ஆனந்த ஜெயவர்தன் அவர்களை அவர்களுடைய தலைமையில ஒரு வைத்திய குழு ஒன்றே அந்த சத்திர சிகிச்சையை வந்து உடனடியாக ஆரம்பிக்கணும். அவர்களுமே நல்ல துரிதமாகத்தான் இந்த வேலையை செய்யணும். இந்த வேலையில வந்து வெறுமனே அந்த சத்திர சிகிச்சை நிபுணர்கள் மட்டுமல்லாமல் நிறைய பேரோட உதவியோடு, அதாவது உதவி வைத்தியர்கள், மயக்க மருந்து நிபுணர்கள், தாதி உத்தியோகத்தர்கள், சுகாதார உதவி குழுக்கள், அது மட்டுமல்லாமல் இரத்த வங்கியினுடைய உதவியினுடைய இரண்டா கை வெட்டுப்பட்டதோடைய அந்த யுவதியினுடைய உடல்ல இருந்து நிறைய ரத்தம் வந்து வெளியேறி இருக்கிறது. ஆகவே இரத்த வங்கியிலிருந்தும் ரத்தம் பெற்றிருக்கிறார்கள். இது போன்ற நிறைய பேருடைய உதவியோட கிட்டத்தட்ட நான்கு மணித்தியார போராட்டமாக அந்த யுவதியினுடைய கை மறுபடியுமாக பொருத்தப்பட்டு வெற்றிகரமாக அந்த சிகிச்சை வந்து முடிவடைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்ல வேணும். இந்த நிலைமையில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது வந்து இடது கை இல்லையா? அப்ப இடது கை வந்து உண்மையிலேயே வெட்டுப்பட்டிருக்கிறது என்றப்போ அது வெட்டுப்பட்டதன் பின்னராக உண்மையிலேயே அந்த நேரத்துல திருப்பி திருப்பியும் சண்டை பிடிச்சிட்டு இருந்திருந்தாங்கன்னா அந்த மாணவி, அந்த யுவதி வந்து இனி வருகின்ற காலங்கள்ல கையில்லாமல் தான் தன்னுடைய வாழ்க்கையை கொண்டு போயிருக்க வேணும். ஆனா உடனடியாக அவர்கள் அந்த சண்டை எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த யுவதியை மீட்டு வைத்தியசாலையை கொண்டு போனபடியால அவ வந்து இப்ப அந்த திருப்பியும் கை வந்து உடல்ல பொருத்தப்பட்டு அவனுடைய உடல்நிலை கூட இப்பொழுது சற்று முன்னேறி கொண்டு வர்றதாக வைத்திய குழு வந்து அறிவிச்சிருக்கிறார். அதாவது வைத்தியர் ஆனந்த ஜெயவர்தனை வந்து தெரிவிச்சிருக்கிறார். அந்த மான அந்த யுவதியினுடைய உடல் நிலைமையில வந்து இப்பொழுது நல்ல முன்னேற்றம் இருக்குது என்ற மாதிரி தெரிவிச்சிருக்கிறார். உண்மையிலேயே இது ஒரு பெரிய ஒரு செய்தியாக இலங்கையில பார்க்கப்பட்டது. ஏனென்றால் உடனடியாக நடந்து முடிஞ்ச உடனே ஒரு நாலு மணி நேரத்துக்குள்ள மறுபடியுமாக வெட்டுப்பட்ட கை பொருத்தப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில பெரிய ஒரு சந்தோஷமாக நடந்த ஒரு நிகழ்வா இருந்தாலும் கூட இன்னொரு விஷயத்தை நாங்க பார்க்கணும். உறவினர்களுக்குள்ள சண்டை பிடிக்கிறோம், சண்டை பிடிக்கிறப்போ அந்த இடத்துல கத்தி என்னத்துக்கு இல்லையா? பிரச்சனைகள் வரும். குடும்பம் வேண்டா கட்டாயமா பிரச்சனைகள் வரும். பிரச்சனைகள் இல்லாதது குடும்பமே கிடையாது. இருந்தாலும் கூட எல்லாத்தையுமே நீங்கள் பேசி உட்கார்ந்து இருந்து வடிவா நீங்கள் எல்லாருமே பேசி மனசார வெளிப்படையாக நீங்க பேசுவதன் மூலமாக பிரச்சனைகளை நிச்சயமாக முடிவு கொண்டு வரலாம். எப்பயுமே வன்முறையில இறங்கக்கூடாது. இதைத்தான் நானுமே திருப்பி திருப்பி சொல்லிக்கொள்கிறேன். சரி, இதை விட இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இலங்கையை சேர்ந்த ஒரு யுவதி வந்து ஜப்பான்ல இருந்திருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இது தொடர்பாக என்ன நடந்ததுன்றதை நாங்கள் முழுமையாக பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுல இலங்கையிலிருந்து இந்த பெண் வந்து மாணவியாக ஜப்பானுக்கு போறா. சரி, அதாவது ஸ்டூடெண்ட் விசாவில அங்க போறா. அப்படி போன பெண்ணினுடைய பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரத்நாயக்க லியனகே விஷ்மா சந்தமாலி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஸோ நாங்க விஷ்மா அப்படின்னு சொல்லி கதைக்கலாம். அப்ப இந்த பெண் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல ஸ்டூடெண்ட் விசா மூலமா ஜப்பானுக்கு போறா படிக்கிறதுக்காண்டி. அங்க போனதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினேழுல போனவாவ ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் அந்த நாட்டு அரசாங்கம் வந்து என்ன சொல்லுதுன்னு சொல்லிச்சுன்னா விசாவினுடைய நிபந்தனைகளை மீறி அதுக்கு முரணாக இவர் வந்து இங்க தாங்கி கொண்டிருக்கிறார் என்ற மாதிரி அவ வந்து குடிவரவு பணியகத்துல தடுப்பு காவல்ல வந்து வைக்கணும். சரி, அவாவை கைது செய்து தடுப்பு காவல்ல வைக்கிறார்கள் குடிவரவு பணியகத்துல. அப்ப இப்படி ரெண்டாயிரத்தி இருபது நடக்குது ஆகஸ்ட் மாதம். திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பாத்தீங்கன்னா மார்ச் ஆறாம் திகதி, கிட்டத்தட்ட நேற்றைய தினத்தோட ரெண்டு வருடங்கள். ஸோ மார்ச் ஆறாம் திகதி என்ன நடக்குதுன்னா அவக்கு அதுக்கு முதலே அந்த ஆறாம் தேதிக்கு முதலே அவக்கு வயிற்று வலி, வாந்தி போன்ற உடல்நல குறைவுகள் ஏற்பட்டு அவ வந்து மார்ச் ஆறாம் தேதி வந்து இறந்துடுறா. சரியா? அப்ப இந்த ஒரு சம்பவம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடக்குது. இப்ப இத்த வரைக்கும் இரண்டு வருடங்கள் முடிவடைந்திருந்த நிலைமையில நேற்றுக்கு முந்தைய தினம் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த விஷ்மா இருக்கிறாங்க தானே, அவங்களுடைய குடும்பம் சார்பாக இருக்கக்கூடிய சட்டத்தரணிகள் வந்து இந்த குறிப்பிட்ட விஷ்மா வந்து இருந்திருக்கக்கூடிய அந்த தடுப்பு காவல்ல வைக்கப்பட்டிருந்த சிசிடிவி கேமராக்கள்ல இருந்து பதியப்பட்ட காட்சிகள் இருக்கு தானே, அதை வந்து அரசாங்கம் வழங்கி இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மணி நேர காட்சிகளாக அது இருந்திருக்குது. ஸோ அதை வந்து நேற்றைக்கு முந்தைய நிலம் அந்த சட்ட சட்டத்தரணிகளே அதை வந்து பகிரங்கப்படுத்தி இருக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த ஐந்து மணித்தியால அந்த காட்சிகளை ஏழு நிமிடமா சுருக்கி, சரியா, அந்த ஏழு நிமிடமா சுருக்கி அதை வந்து நேற்றைக்கு முந்தைய தினம் டோக்கியோவில் நடைபெற்ற ஊடகவியலாளர், அதாவது செய்தியாளர்கள் சந்திப்புல வந்து பகிரங்கமாகவே போட்டு காட்டப்பட்டிருக்கிறது. ஸோ அந்த காட்சியில வந்து என்ன பொதுவா இருக்கிற விஷயம் அல்லாட்டி ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அந்த குறிப்பிட்ட மாணவி வந்து அந்த காவல்ல இருந்தப்போ, அந்த அறைக்குள்ள இருந்தப்போ அவ வந்து இனி இல்லைன்னு நாள் ஏலாம இருக்கு, அசைய முடியாம இருக்குது, சாப்பிட முடியாம இருக்குது, என்ன வைத்தியசாலைக்கு கொண்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகளை பார்த்து கெஞ்சுறா. அப்படியான பதிவுகளும் அதுல இருக்குது. அது மட்டும் இல்லாம அந்த மாணவி இறக்குறாங்கன்னு கண்டா அதுக்கு பிறகு இறந்ததன் பின்னராக எடுக்கப்பட்ட ஒரு காட்சியாக ஒரு அதிகாரி போறார், போயிட்டு அந்த மாணவியினுடைய விரலை வந்து நுனிய பிடிச்சு பாக்குறப்போ அது வந்து குளிர்ந்த நிலையில இருந்திருக்குது. ஸோ அதையுமே அவர் வந்து அறிவிக்கிறார், இப்படி அந்த மாணவி குளிர்ந்த நிலையில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இன்டர்காம் மூலமாக அறிவிக்கிறார். அறிவிச்சதன் பின்னராக வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த மாணவி அவர் எழுப்புறதுக்கு முயற்சி செய்கிறார், ஆனா அவ ஏற்கனவே இறந்துட்டா இல்லையா. அப்ப இப்படியான காட்சிகளை வந்து டோக்கியோவில் அவைய வந்து போட்டிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாணவி இருக்கிறதானே இந்த விஷ்மா, அவரினுடைய குடும்ப உறுப்பினர்களும் அதே மாதிரி ஒரு சில நாடாளுமன்ற உறுப்பினர்களும் வந்து இந்த காட்சியை பிரத்யேகமாக பார்க்கறதுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கணும். நேற்றையில இருந்து பொதுமக்களுக்காக பகிரப்பட்டு கொண்டு வருகுது. அவைய எல்லாருமே பார்க்கல, இருந்தாலும் ஒரு சிலருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பகிரப்பட்டு கொண்டு வருகுது. ஸோ இந்த நிலைமையில இப்ப இந்த ஒரு காட்சி வந்து வெளியாகி, சரி, அவ இறந்து இறந்து இரண்டு வருடங்கள் ஆகிட்டது. இப்ப இந்த காட்சிகள் மூலமாக ஏதாவது முன்னேற்றம் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த வழக்கு இன்னுமே நடந்து கொண்டுதான் வருது, அதுக்கான தீர்ப்பு இன்னும் வழங்கப்படல. ஆகையால இந்த காட்சிகளை வந்து ஒரு சாட்சியமாக இப்ப வந்து நீதிமன்றத்துல வழங்கி இருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் இன்னொரு சர்ச்சை வந்து வந்திருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இவர் வந்து சட்டத்துக்கு புறம்பாக தடுத்து வைக்கப்பட்டிருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த மா சிறு மாணவிக்கு, இந்த யுவதிக்கு வந்து போதிய அளவு சரியான சிகிச்சை அளிக்கப்படவில்லை, ஒரு உகந்த எந்த ஒரு சிகிச்சையுமே அளிக்கப்படாத காரணத்தால் அவர் இறந்திருக்கிறார் போன்ற குற்றச்சாட்டுகளையும் வந்து அவர்களுடைய குடும்ப உறுப்பினர் உறுப்பினர்களும் சரி, அந்த குறிப்பிட்ட மாணவியினுடைய மாணவியுடன் படித்த மாணவர்களும் சரி எல்லாருமே குற்றம் சுமத்தி கொண்டு வருகிறார். அப்ப இந்த நிலைமையில இந்த குறிப்பிட்ட மாணவியினுடைய குடும்பத்தினர் இருக்கிறார்கள் தானே, அவர்கள் வந்து அரசாங்கத்திடம் நஷ்ட ஈடு இப்பொழுது கோரியிருக்கிறார்கள். உண்மையிலேயே இது வந்து அவர்களினுடைய ஒரு அசண்டை அசண்டைத்தனம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லாட்டி அவர்கள் வந்து உரிய ஒரு கவனிப்பை கொடுக்காதால தான் எங்களுடைய மகள் இறந்தார், அதுக்கான நஷ்ட ஈடை அவர்கள் தர வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவர்கள் கோரியிருக்கிறார்கள். உண்மையிலேயே இது இதுக்கும் வந்து ஒரு விதத்துல பாக்குறப்போ சரியாகத்தான் படும். இருந்தாலும் இந்த மாணவிக்கான சரியான ஒரு தீர்வு வந்து கிடைக்கணும். இப்போது சாட்சியங்களாக இந்த ஒரு காட்சிகளுமே இருக்கிற பட்சத்துல இனி வருகின்ற காலங்கள்ல கிடைக்கப்பெற போகின்ற தீர்ப்பு வந்து எப்பயுமே அந்த மாணவிக்கு சாதகமாக அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த வழக்கினுடைய முடிவு எப்படி வரப்போகின்றது அப்படின்னு சொல்லிட்டு. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.